சென்னை போரூர் சுங்கசாவடி பகுதியில் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்ட தமிழர்களை வட மாநிலத்தவர்கள் துரத்தி துரத்தி தாக்கும் பரபரப்பு காட்சிகள் வெளியாகியுள்ளது அதனை பார்க்கலாம் இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேந்தர் வணக்கம் சுரேந்தர் இந்த சம்பவமானது எப்போது நடைபெற்றது முழு விவரங்கள் சென்னை போரூர் அருகே தமிழர்களை வட மாநிலத்தவர்கள் துரத்தி துரத்தி தாக்கக்கூடிய அதிர்ச்சிகர காட்சி வெளியாகி காண்போரை அதிர்ச்சி செய்திருக்கிறது குறிப்பாக இந்த சம்பவமானது போரூர் சுங்கச்சாவடி அருகே அரங்கேறி இருக்கிறது போரூர் சுங்கச்சாவடி அருகே செயல்பட்டு வரக்கூடிய தேநீர் கடையில் நேற்று இரவு தமிழ் இளைஞர்கள் மூன்று நபர்கள் வந்து மது சிகரெட் கேட்டதாக கூறப்படுகிறது இதில் சிகரெட் அவர்கள் தரம் மறுத்தது நிலையில கடைக்காரர்களுக்கும் அதே போன்று இளைஞர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு இருக்கிறது இந்த நிலையில கடையில் பணிபுரியக்கூடிய பதிமூன்றுக்கும் மேற்பட்ட வர சிகரெட்டை தர மறுத்ததால் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில திடீரென சரமாரியாக தமிழ் இளைஞர்களை அங்கிருந்த கட்டை மற்றும் பிளாஸ்டிக் டப்புகளை கொண்டு சரமாரியாக தாக்கி இருக்கின்றனர் இதில் தமிழ் இளைஞர்கள் ரத்த காயம் ஏற்பட்டு அங்கிருந்து ஆபத்தான நிலையில் தப்பி சென்றதாக கூறப்படுகிறது இந்த நிலையில இந்த அதிர்ச்சிகர காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்கள்ல வெளியாகி அதிர்ச்சி அதிர்ச்சியடை உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்